எங்கு அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறார்கள், இதனால் எந்த அளவுக்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, இதை சீர் செய்ய என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, அதிகாரிகள் யார் அங்கு விரைந்திருக்கிறார்கள், சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் பத்தாரப்பள்ளி பகுதியில் அரசனப்பள்ளி, பாலன் வட்டம், வண்டிக்கார வட்டம் போன்ற பல்வேறு பகுதிகளில் 250க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் அப்பகுதியில் 300க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் அமைந்துள்ளது. இப்பகுதியில் விவசாயம் செய்வதற்கு அப்பகுதி மக்கள் தொடர்ந்து ரயில்வே டிராக், அதாவது சென்னை பெங்களூர் செல்லும் ரயில்வே டிராக் we ஷேப்பில் அமைந்துள்ளது. இதற்காக ரயில்வே துறையினர் தடுப்பு பென்சிங் அமைக்கப்பட்டு வருகின்றனர். அதாவது ஆடு மாடுகள் ரயில்வே டிராக்கிற்கு செல்லக்கூடாது என்று, ரயில்வே தண்டவாளத்திற்கு செல்லக்கூடாது என்று இருபுறமும் பென்சிங் அமைக்கப்பட்டு வருகின்றன. இரும்பு தடுப்புகள் அமைக்கப்படுவதால் அது வழியாக செல்லும், அதாவது விவசாய நிலத்திற்கு செல்ல முடியாமல் விவசாயிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். பாலன் வட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள மக்கள் வெளியில் வருவதற்கு கூட சிரமம் ஏற்பட்டு வருகிறது. இப்பகுதியில் கோயில்கள் அமைந்துள்ளது. அதே போல பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்களை அழைத்து செல்வதற்கு கூட பாதை இல்லாமல் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் அதிகாரிகள் தற்பொழுது மேம்பாலம் அல்லது தரைப்பாலம் அமைப்பதற்காக, அதாவது பாலம் அமைப்பதற்காக 2 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். ஆனால் ரயில்வே டிராக்கில் இருந்து எந்த ஒரு சுரங்க பாதையும் அமைக்கப்படவில்லை என்று கூறியும், தொடர்ந்து இப்பகுதியில் வாழும் மக்களுக்கு அடிப்படை வசதிகள் இல்லை என்று கூறியும், நாட்றம்பள்ளியில் இருந்து பச்சூர் வழியாக செல்லும் ஆந்திர மாநிலம் கொப்பம் வரை செல்லும் சாலையில் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். 2 மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியலில் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட அப்பகுதி மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து நாட்றம்பள்ளி காவல் ஆய்வாளர் மூர்த்தி மற்றும் வாணியம்பாடி கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் மகாலட்சுமி சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்பொழுது இருபுறமும் ரயில்வே துறையினரால் தடுப்பு அமைக்கப்பட்டது. நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது முதியவர் ஒருவர் டிஎஸ்பி கையை பிடித்துக் கொண்டு சம்பவ இடத்தை நேரில் பாருங்கள் என்று அழைத்து சென்றது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்பகுதியில் வாழும் மக்களுக்கு தொடர்ந்து அடிப்படை வசதி இல்லாமல், சுடுகாடு வசதி கூட இல்லாமல் வாழ்ந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்தனர். தொடர்ந்து இப்பகுதியில் போக்குவரத்து கடும் சிரமத்தை ஏற்படுத்தியது. பள்ளி மாணவர்கள், அரசு பேருந்து மற்றும் தனியார் வாகனங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மோகன்.
அடிச்சுக்கிறாங்க. எங்களுக்கு போறதுக்கு வரதுக்கு வசதி இல்லை, ஒரு நாங்க சாப்பாடுக்கு வசதி இல்லை, ஒரு பால் வாங்க வசதி இல்லை, ஸ்கூல் பசங்க போறதுக்கு எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது. எங்களுக்கு வந்து நாங்க போராடுறதுக்கு காரணம் வந்து உள்ள எங்களுக்கு வழி வேணும், எங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் போடணும். நாங்க எந்த ஸ்டெப்புமே யாரும் எடுக்க மாட்டாங்க. நாங்க உள்ள இருந்து எதுக்குமே கலெக்டர் ஆஃபீஸுக்கு நாங்க மனு கொடுத்துட்டோங்க. எங்களுக்கு வந்து எந்த வசதியுமே கிடையாது. நீங்க வந்து எங்களுக்கு பண்ற வரையும் நாங்க இப்படிதான் நாங்க போராடுவோங்க. நாங்க.
எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை. இது வரையும் நாங்க எடுத்த ஸ்டெப் எதுவும் ஆகல. இப்ப எங்களுக்கு வந்துக்கிற இது ஆகலன்னு நாங்க இதை கலைக்க மாட்டோம். சுடுகாடு இல்ல, வழி வந்து பாருங்க, வழியில கொண்டு வண்டியில எந்த இதுவுமே போக முடியாது. எந்த அளவுக்கு ஒரு வசதி இல்லாத எந்த ஒரு இதுவுமே யாருமே வந்து ஆக்சிஜன் எடுக்க மாட்டேன்றாங்க. இது எடுக்கிற வழியும் நாங்க இந்த போராட்டம் நடத்திட்டே தான் இருப்போம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சைடில் வந்து முள்வேலி போடுறது, ஃபென்சிங் போடுறாங்க. ஃபென்சிங் போடும்போது உள்ள வந்து 2 ரயில் ரோடு சென்டரில் எங்களுக்கு 400-500 ஏக்கரா விவசாய நிலம் இருக்கு. அதனால வந்து பாதிக்கப்படுது. வழியே விடமாட்டேன்னு போடுறாங்க. கோயிலுக்கு வழி உள்ள, ஊருக்காருக்கும் வழி உள்ள, பூரா முழுமையாக அடைச்சிட்டு போறாங்க. அதை வச்சு தான் நாங்கள் வந்து இன்னைக்கு போராட்டம் பண்ணி நாங்கள் இங்கே ஒரு தீர்வுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட அதிகாரியும் தாசில்தாரையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம். கீழே அண்டர் கிரவுண்ட் போட்டு எங்களுக்கு வழி வகுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை செய்யட்டும், அவங்க வழி அவங்க போட்டோம். நாங்கள் வந்து அதை வந்து மானான்னு சொல்ல. அடுத்தது அந்த எப்போ அந்த கல் நட்டாலும் அந்த கல்லோட மட்டும்தான் அவங்க போடணும், அது போய் தாண்டி வரக்கூடாது. இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இது வரைக்கும் வழி போயினுச்சு. இப்போ திடீர்னு கட் பண்ணதால கோயிலும் போக முடியல, பள்ளி உள்ள இருக்கிற 40 குடும்பத்து பசங்களும் ஸ்கூல் போக முடியல, ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அதனால தான் நாங்கள் போராட்டம் பண்ணி தீர்வு வருமானு உட்காந்தோங்க.